Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலக நாயகன் Kamalhaasan அவர்களுக்கும் அன்னை இல்லம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய குடும்பத்துக்கும் உள்ள உறவு அப்படிங்கிறது வந்து ஒரு தந்தை மகனை போன்ற ஒரு உறவு. அன்னை இல்லத்துல மூத்த புதல்வன் அப்படின்னா, மூத்த பிள்ளை அப்படின்னா அது வந்து ராம்குமாரை விட நான் தான் அப்படின்னு கமல் சார் பெருமையா சொல்லுவாரு. சிறு வயது முதலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பின்னாடி தேவர் மகன் வரை அவரோடு நடித்தவர். எந்த மேடையா இருந்தாலும் அவர் குறிப்பிட்டு பேசக்கூடிய ஆட்கள் அப்படின்னா அது வந்து 1 கே பாலச்சந்தர், 2 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், 3 நாகேஷ். இவங்களை பத்தி தான் எங்க போனாலும் பேசுவாரு. ஸோ இளைய திலகம் பிரபு அவர்களுடைய புதல்வி ஐஸ்வர்யா அவங்களுக்கு வந்து நேற்று வந்து திருமணம் நடந்தது. அந்த திருமணம் யாரோட நடந்தது அப்படின்னா இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் இப்ப லேட்டஸ்டா ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு விஷால் எஸ் ஜே சூர்யாவை வச்சு. ஸோ அவருக்கு வந்து இளைய திலகம் பிரபு அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா. ஸோ அந்த திருமணத்திற்கு நம்மவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். ஸோ அதோட புகைப்படம் வெளியாயிருக்கு. சினிமாவை பொறுத்தவரைய ஒரு படம் அறிவிப்பு வெளியில வந்தாலுமே அது பல்வேறு காரணங்கள்னால அந்த படம் தள்ளி போயிருக்கு, நின்று போயிருக்கு, வரவே வராது, அவ்வளவுதான், இனிமே இந்த படம் திருப்பி ஆரம்பிக்க மாட்டாங்கன்னு சொன்ன படம் திருப்பி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் ஷூட்டிங்கோட படம் நின்றுருக்கு, படம் எடுத்து முடிச்சுட்டு ரிலீஸ் பண்ணாம உள்ள கிடந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன வேணாலும் நடக்கும், சொல்ல முடியாது. அது நடந்து முடிஞ்சு அது வந்து கண்ணுக்கு முன்னாடி அந்த படம் தியேட்டர்ல ஒரு ரிலீஸ் ஆனா தான் அது வந்து உறுதி. அது வரைய வந்து என்ன வேணாலும் நடக்கலாம் ஒரு படத்துக்கு. அதுதான் சினிமா அப்படிங்கிறது. ஸோ உலகநாயகன் Kamalhaasan உடைய KH233 அது வந்து கமல் HVINOTH இவர்கள் இணைந்து பண்ணக்கூடிய படமாக அறிவிக்கப்பட்டது. ஸோ அறிவிப்பு வந்திருந்தாலும் அந்த படத்தின் சம்பந்தமா வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை, ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளேக்கான டிஸ்கஷன் எல்லாமே பக்காவா போயிட்டு இருந்தது. பட் ஆனா பல்வேறு காரணங்கள், ஏன்னா நம்ம வந்து எல்லாமே கரெக்டா பிளான் பண்ணி பண்ண முடியாது, சில விஷயங்கள் மாறும். ஏன்னா இப்ப கமல் சார் வந்து என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வந்து ஒரு தெலுங்கு படம் டைரக்டர் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தெலுங்கு படம், அந்த படம் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தது. நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு அவங்க உரிமையா கேட்கிறப்ப அவர் பண்ண மறுக்க முடியல. கல்கி 2898 AD. So அந்த படம் நடுவுல புதுசா வந்ததுனால அது ஒண்ணு. அப்புறம் இந்தியன் வந்து 2 ரெண்டாவது பாகத்தோட அவ்வளவுதான் அப்படின்னாங்க. பட் இந்தியன் 3 பண்ண வேண்டியதா போச்சு. அதுக்கு கால் ஷீட் ஒரு 40 நாட்கள் இமீடியட்டா கொடுக்க வேண்டியதா போச்சு. ஏன்னா அதுல மிகப்பெரிய அளவு பணத்தை போட்டாச்சு, அது வந்து சீக்கிரம் பண்ணி முடிக்கணும். இது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ இது தள்ளி போனா கூட பரவாயில்லைங்கிற அந்த ஒரு எண்ணம். அப்புறம் Thuglife அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணபடி 2024 ஜூலைல ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இந்த காரணங்கள்னால HVINOTH இப்ப சும்மா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அவர் வந்து Dhanush ஓட படம் பண்ணலான்னு போனா Dhanush உம் பிஸியா இருக்காரு. அடுத்து Dhanush ஓட பண்ற மாதிரி இருந்தது. இந்த பக்கம் கமல் சார் 2025 வரை பிஸியா இருக்காரு. என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்ப வந்து TheeranAdhigaaramirandu பண்ணலாம். ஏன்னா இப்ப சமீபத்துல வெளியான Karthi நடிச்சு வெளியான ஜப்பான் படம் மிகப்பெரிய தோல்வி, அதாவது டிசாஸ்டர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி மிசரபிள் டிசாஸ்டர் அந்த படம். ஸோ அதனால இப்ப அவருக்கு இமீடியட்டா ஒரு வெற்றி தேவைப்படுது. அவர் இப்ப 2 படம் நடிச்சிருக்காரு, ரெண்டுமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பேங்க் ஹிட்டா கொடுக்கக்கூடிய படமா இல்லை. இந்த 96 டைரக்டரோட ஒரு படம், அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்றாரு. அதே மாதிரி சூதுகவ்வும் டைரக்டரோட ஒரு படம், ரெண்டுமே வந்து ஒரு அடித்தடி மாபெரும் வெற்றி படமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மிங்கிறதுனால 2024ல வந்து இது ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. TheeranAdhigaaramirandu, அதோட கதையெல்லாம் ரெடியா இருக்கான். இமீடியட்டா ஷூட் போற லெவலுக்கு அவர் ரெடியா இருக்காராம். ஸோ அதை அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சு, அவர் அதை பண்ண போறாரு. 2024ல ஸ்டார்ட் பண்ணி அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கமல் சாருடைய படம், அதாவது அது முடிஞ்சு Maniratnam படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் HVINOTH Kamalhaasan படம் துவங்கும் அப்படிங்கிறத இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ கமலை முந்திய Karthi அப்படின்னு டைட்டில் போட்டா கமலை Karthi ஜெயிச்சிட்டாரோ அப்படின்னு கோவப்படக்கூடாது. HVINOTH படம் முன்னாடி வருது, அவ்வளவுதான். பொங்கலுக்கு அப்புறமாக பெரிய ஒரு கேப் உள்ள ஃபெஸ்டிவல் அப்படின்னா அது வந்து தீபாவளி ஒரு நாள் லீவு தான் வரும். இந்த முறை 2024ல ஏப்ரல்ல வந்து கொஞ்சம் லாங் ஹாலிடேஸ் வருது. ஏன்னா ரெண்டு, ஒன்னு வந்து தமிழ் வருட பிறப்பு, இன்னொன்னு வந்து ஈது. ஸோ ரெண்டு ஃபெஸ்டிவல் அண்ட் லாங் ஹாலிடேஸ் இருக்கிறதுனால April mid many Tamil biggies are targeting அந்த தேதியை பிளான் பண்றாங்க. அதாவது ஏப்ரல் 11, 12 ரிலீஸ் டேட்டை வந்து பிளான் பண்றாங்க. ஸோ அதுல வந்து இப்போ இதுவரை வந்து 3 படங்கள் உறுதியாயிருக்கு. உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய indian2 மிகப்பெரிய பெரிய ரிலீஸ், பிரம்மாண்டமான ரிலீஸா இருக்கும் இந்தியா முழுவதும். அதுக்கப்புறம் சூர்யாவுடைய Ganguva, அப்புறம் Dhanush உடைய D50. இந்த Dhanush உடைய D50ங்கிறது வந்து அவரே டைரக்ட் பண்ற படம், சன் பிக்சர்ஸ் வந்து தயாரிச்சிருக்கிற படம். அதுக்கு முன்னாடி பொங்கல்ல வந்து lal salaam, Ayalaan, Dhanush உடைய Captain miller 3 படமும் வருது. இதுல வந்து அயலானுக்கு இப்போ ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்னன்னா அவங்க வந்து ஏற்கனவே சொன்னபடி அவங்க KGR studios அவங்க வந்து கொடுக்க வேண்டிய பணம் அதை வந்து கொடுக்கல. அதனால கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா 4 வாரத்துக்கு அந்த படத்துக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. அதுக்குள்ள அவங்க பணத்தை கட்டி சமாதானம் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணணும். ஏன்னா Sivakarthikeyan உடைய கேரியர்லயே Ayalaan மிகப்பெரிய லெவல்ல வந்து வியாபாரம் ஆயிருக்கு, வெளிநாடுகள்லாம் பெரிய விலை போயிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகாம முடங்குனா அது மிகப்பெரிய அளவு Sivakarthikeyan ஐ பாதிக்கும். Sivakarthikeyan நிச்சயமா அதுக்கு விடமாட்டார். எப்படியாவது வெளியில அதான் KGR studios அவர் தான் தயாரிப்பாளர், பட் எப்படியாவது அந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு அவரால் முடிஞ்ச உதவிகளை பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். அந்த படம் ரிலீஸ் ஆகாம முடங்குனா மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிடுவாரு Sivakarthikeyan. ஏற்கனவே அவர் சீமராஜான்னு சொந்த படம் எடுத்து தான் இன்னும் ஏகப்பட்ட கடன் அடையாம இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த படமும் ரிலீஸ் ஆகலைன்னா எந்திரிக்கவே முடியாது, மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் ஆயிடும்.
பெரிய பட்ஜெட் படங்கள் மிகப்பெரிய பொருட்செலவுல படத்தை எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்றதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய அளவுல பணத்தை செலவு பண்றாங்க. நம்ம விக்ரம் கூட பார்த்தோம், மிகப்பெரிய அளவுல ப்ரொமோஷன்ஸ் இருந்தது. இந்தியா முழுவதும் உலகநாயகன் Kamalhaasan உலகம் முழுவதுமே சொல்லலாம், துபாய், மலேசியாலாம் போய் அந்த படத்தை ப்ரமோட் பண்ணாரு. அந்த படத்துக்கு ட்ரெயின்ல விளம்பரம், வாட்டர் பாட்டில்ல விளம்பரம், அந்த மாதிரி பல்வேறு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணாரு. இப்ப ரெண்டு படங்கள் டிசம்பர் 21, 22 ரெண்டு மிகப்பெரிய படங்கள் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. ஒன்னு வந்து Salaar, இன்னொன்னு வந்து Dunki. Salaar வந்து Prabhas நடித்த படம். ஸோ அது வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருக்கு. அதே மாதிரி Dunki வந்து ராஜ்குமார் ஹிரானி இயக்கிய Sharukkhan நடித்த படம். Sharukkhan வந்து 2000 கோடி கொடுத்துட்டு அடுத்த 1000 கோடி கொடுக்க ரெடியா இருக்காரு. பத்தானு ஜவானு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த டைரக்டர் பெரிய டைரக்டர். ஸோ அவர் பண்ண படங்கள் எல்லாமே மிகப்பெரிய படங்கள், அதனாலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த சலாரை பொறுத்தவரைய Salaar வந்து ஒரு ரவுண்ட் டேபிள் வைக்கிறாங்க. சலாருக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக ஒரு ரவுண்ட் டேபிள் கண்டக்ட் பண்றாங்க. அந்த ரவுண்ட் டேபிள் எப்படின்னா அது வந்து யார் யார் கலந்துக்கிறா அப்படின்னா அந்த படத்துடைய கதாநாயகன் Prabhas, படத்துடைய இன்னொரு முக்கியமான கதாநாயகன் பிருத்திவிராஜ், டைரக்டர் பிரசாந்த் நீல். ஸோ இதை வந்து யாரு தொகுத்து வழங்குறா அப்படின்னு பார்த்தோம்னா SS Rajamouli, RRR படத்தை உலகமெங்கும் கொண்டு சேர்த்து ஆஸ்கார் விருது வாங்கிய இன்னைக்கு வந்து இன்னைய தேதிக்கு நம்பர் 1 டைரக்டர் இன் இந்தியா, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய மிகப்பெரிய டைரக்டர், 1000 கோடி படங்கள் கொடுத்த டைரக்டர் நம்ம SS Rajamouli தான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு. ஸோ அந்த ரெண்டுல எது ஓடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. எனக்கு வந்து Dunki அப்படிங்கிறது ஒருபடி மேல நான் வந்து ப்ரிஃபர் பண்றேன். ஏன்னா அவங்க படங்கள்னாலே ஃபீல் குட்டு, தாட் ப்ரோவோக்கிங்கா இருக்கும். இது ஒரே அடித்தடி அப்படிதான் இருக்கும் இந்த படம் Salaar. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா Dunki பெட்டர் சாய்ஸா இருக்கும் முதல் நாள் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வேணா இதை பார்க்கலாம், அவ்வளவுதான். ரெண்டையுமே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சாய்ஸ் Dunki தான் என்னுடைய சாய்ஸ்.